மன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய் இறை பற்று மறை மிகுந்த நல் குடும்பங்கள் சகோதர சகோதரிகளே நாம் தூங்கி செல்லும் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்ய தவறிய கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நாம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்புக் கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜபம் தந்தை மகன் தூய ஆவியின் இயேசுவின் மற்றும் அன்னையின் பக்தர்களே இன்று நாம் ஜெவிக்க இருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள தூய ஆவியானவரின் பிரசனத்தாலும் வரங்களாலும் நம் அனைவரையும் நிரப்பியருள தூய ஆவியின் அருள் கொடைகளை வேண்டி ஜெவிப்போம்

ஒரு குடும்பம் உறவுகளால் மட்டும் கட்டப்படுவதில்லை கடமைகளால் அது உறுதியாக்கப்படுகிறது இன்றைய வாசகத்தில் புனித பவுல் குடும்ப வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுத்துள்ள பொறுப்புகளை அழகாக இன்று குடும்பத்தின் கடமைகள் என்பதை குறித்து நம் கடவுளாகி ஆண்டவர் பவுல் வழியாக நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது வரை பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள் ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்பதே வாக்குறுதியை உள்ளாக்கிய முதலாவது கட்டளை இதனால் நீ நலம் பெறுவாய் மண்ணுலகில் நீதுழி வாழ்வாய் என்பதே அவ்வாக்குறுதி தந்தையரே உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள் மாறாக அவர்களை ஆண்டவர் முறையில் கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள் அடிமைகளே நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்படிவது போல் இவ்வுலகில் உங்களுக்கு தலைவர்களாக இருப்பவர்களுக்கு அச்சத்தோடும் நடக்கத்தோடும் முழு மனதோடும் கீழ்படியுங்கள் மனிதர்களுக்கு உகந்தவர்களாகுமாறு வேலை செய்வதாக காட்டிக் காட்டிக்கொள்வர்களாயிரமல் கிறிஸ்துவின் பணியாளர்களாய் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுங்கள் அன்றி கடவுளுக்காகவே செய்வது போல நல் மனதோடு வேலை செய்யுங்கள் அடிமையாயினும் உரிமை குடிமகனாயினும் நன்மை செய்யும் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடமிருந்து நன்மையே பெறுவர் இது உங்களுக்கு தெரியும் அன்று தலைவர்களே நீங்களும் உங்கள் அடிமைகளிடம் அவ்வாறே நடந்து கொள்ளுங்கள் அவர்களை அச்சுறுத்துவதை விட்டுவிடுங்கள் அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரே தலைவர் என்பதையும் அவர் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இன்றைய சிந்தனை பிள்ளைகளின் கடமை கீழ்ப்படிதலும் மரியாதையும் கிறிஸ்துவில் வாழும் பிள்ளைகள் பெற்றோருக்கு மரியாதை கொடுத்து அவர்களின் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் இது தேவனுடைய ஆசிர்வாதத்தை கொண்டு வரும் வாழ்க்கை பெற்றோரின் கடமை அன்புடன் வளர்த்தல் பெற்றோர் தங்கள் அதிகாரத்தை கட்டுப்பாட்டிற்காக அல்ல அன்புடனும் அறிவுடனும் பிள்ளைகளை தேவனுடைய வழிகளில் வளர்க்க பயன்படுத்த வேண்டும் குடும்பத்தில் பணியும் பொறுப்பும் இங்கே பவுல் அடிகளையும் முதலாளிகளையும் குறிப்பிட்டாலும் இது இன்று குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்கும் பொருந்தும் நாம் செய்யும் வேலை வீட்டு வேலை அலுவலகம் படிப்பு அனைத்தையும் தேவனுக்காக செய்கிறோம் என்ற மனநிலையுடன் செய்ய வேண்டும் அதிகாரம் நீதியும் இரக்கமும் குடும்பத்தில் யாரும் தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது கிறிஸ்துவின் அன்பும் நீதியும் அனைவரையும் வழிநடத்த வேண்டும் குடும்பத்தின் கடமைகள் என்பது சுமை அல்ல அது தேவன் கொடுத்த ஒவ்வொருவரின் அழைப்பு பிள்ளைகள் கீழ்படிந்தால் பெற்றோர் அன்புடன் வழிநடத்தினால் அனைவரும் தேவனை மனப்பூர்வமாக சேவித்தால் அந்த குடும்பம் உண்மையான ஆசிர்வாத குடும்பமாக மாறும் ஜபிப்போமாக கர்த்தாவே எங்கள் குடும்பங்களில் ஒவ்வொருவரும் தங்கள் கடமைகளை அன்புடனும் விசுவாசத்துடனும் நிறைவேற்ற உதவி செய்யும் எங்கள் வீடுகள் உம்முடைய சமாதானத்தால் நிரம்பட்டும் ஆமீன் இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கேற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம் ஆன்ம சோதனை செய்த நாம் இப்போது

புனிதர் எல்லாரிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன் ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் பாவங்கள் பல செய்தேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே ஆகையால் எப்பொழுதும் கண்ணியான பரிசுத்த மரியாதையையும் அதித்துதரான புனித மிக்கேலையும் ஸ்நாகமரான புனித அருளப்பரையும் அப்போஸ்தலரான புனித ராயப்பர் சின்னப்பரையும்

அவருடைய அன்பு குடும்பமாகிய திருச்சபை மீதும் குறிப்பாக அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் நம் குடும்பத்தின் மீதும் தம் ஒழிதருள மன்றாடுவோமாக இறைவா இக்குடும்பத்தின் உறுப்பினர் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் அன்பிலும் தேவ அருளிலும் இழைத்திருக்க வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் பகையாலும் விரோதத்தாலும் பிரிந்து வாழும் குடும்பங்களை எல்லாம் உமது திருக்குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் அன்பு வாழ்வுக்கும் அழைத்து கூட்டி சேர்க்க வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் இக்குடும்பத்தின் மக்கள் எல்லாம் உமக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாகி ஞானத்திலும் வயதிலும் அருளிலும் வளர்ந்தோங்க வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம்

உமது அளவற்ற அன்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை கொள்ளுமாறு உதவி புரிய உண்மை மன்றாடுகிறோம் இங்கு இப்போது பிரசனமா இராத இக்குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர் எல்லோரையும் சகல ஆன்ம சரீர ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றி உமது அன்பிலும் அருளிலும் வைத்து காத்தருளுமாறு மன்றாடுகின்றோம் இக்குடும்பத்தில் மதித்தவர்களுக்கும் விசுவாசத்தின் முத்திரையோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா மதித்த விசுவாசிகளுக்கும் நித்திய நிலைப்பாட்சியை தந்தருள என்று உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் கேட்டுள்ளோம் இப்போது குடும்பத் தலைவர் பக்தி உறக்கத்துடன் ஜெபிக்க வேண்டிய ஜெபத்தை ஜெபிப்போம் ஆயிரக்கணக்கான மற்ற குடும்பங்களுக்குள் இக்குடும்பத்தை தமது உரிமையாகவும் மனுமக்களால் தமக்கு நீரிடும் சிநேகத்துக்கு நன்றிகட்ட தனத்துக்கு பரிகாரமான வாசஸ்தலமாகவும் தெரிந்தெடுத்துக் கொள்ள சித்தமான இயேசுவின் திரு இருதயத்துக்கு உண்டாவதாக ஓ ஆண்டவரே எங்கள் குடும்பத்துக்கு தலைவராக உம்மை ஏற்றுக்கொள்ளும்படி ஏழையாகிய எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் எங்களால் கூடிய மட்டும் உம்மை வணக்கமாய் ஆராதித்தது நமத்தரிக்கிறோம் எங்களுக்கு நேரிடும் துன்ப துரிதங்கள் இன்ப சந்தோஷங்கள் மனக்கவலை சகலத்திலும் நீர் எங்களோடு இருப்பதை பற்றி மனம் மகிழ்கிறோம் நீசராகிய எங்கள் குடிசைக்குள் தேவரே எழுந்தள்ளி வர நாங்கள் பாத்திரவான்கள் அல்ல ஆனால் உமது திருஹிருதய சோபனத்தை எங்களுக்கும் விளக்கிக் காட்டும் உன்னத மொழிகளில் திருவாய் எங்கள் தேடுகின்றது குத்தி திறக்கப்பட்ட உமது விழாவின் என்று ஓடிவரும் ஜீவிய ஊற்றில் எங்கள் ஆவலை தீப்போம் முடிவில்லாத ஜீவியத்திற்கு ஊற்றும் மூலமுமாயிருக்கும் உமக்கே எங்களை முழுவதும் கையளிக்கிறோம் ஓ இயேசுவின் திரியுறுதே எங்களை விட்டு ஒருபோதும் பிரியாதேயும் நேசிக்கவும் மற்றவர்களும் உண்மை நேசிக்கும்படி செய்யவும் இது முதற் கொண்டு உழைத்து வருவோம் உலகத்தை பரிசுத்தமாக்கும்படி அதை சுட்டரிக்கும் தேவ அக்கினி நீரே பிரித்தானியாவில் உமக்கு இல்லிடம் கொடுத்த வீடு போல் இந்த வீடும் உமக்கு பிரியமுள்ளதாய் இருப்பதாக உமது திரு இருதயத்தோடு சலாபித்துக் கொண்டிருக்கும் பாக்கியத்தை தந்தருளும் பரிசுத்த ஆத்மாக்கள் இந்த வீட்டிலும் காண கிடைப்பார்களாக அத்தியந்த நேசமுள்ள இரட்சகரே எகிப்தி தேசத்திற்கு நீர் சிறு குழந்தையாய் போன உமக்கு கிடைத்த தாழ்மையான எல்லிடம் போல வென்கிலும் இவ்வீடு இருக்கும்படி செய்தர்களும் ஓ இயேசுவே எழுந்தருளி வாரும் நசரித்தூரில் உமது திரு தாயானவள் எவ்விதமாய் நேசிக்கப்பட்டாலோ அவ்விதமே எங்கேயும் அவளை உருக்கமாய் நேசித்து வருகிறோம் மிகவும் பிரமாணிக்கமாய் உள்ள அத்தம சிநேகிதரே எங்கள் கஸ்தி துன்ப வேளையில் நீர் இங்கே இருந்திருப்பீரானால் எங்களுக்கு ஆறுதலாய் இருந்திருக்கும் ஆகிலும் எங்கள் இக்கட்டு காலம் இன்னும் முடியவில்லை முடியவில்லையாதலால் இப்போதே எழுந்தருளி வாரும் எங்களுடைய வாசம் செய்ய செய்யலும் ஏனெனில் உலகம் எங்களை மயக்கி உம்மை மறந்து போகும்படி ஏவி தூண்டுகிறது நாங்களோ வெனில் உம்மோடு எந்தெண்டைக்கும் ஐக்கியமாயிருக்க ஆசையாயிருக்கிறோம் எங்களுக்கு வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருக்கிறீர் பூவுலகில் நீர் மனுமகனாய் சஞ்சரித்த காலத்தில் உரைத்தது போல் இன்று இந்த வீட்டில் நான் தங்கி வசிப்பேன் என்று உமது திருவாய் மலர்ந்து எங்களுக்கும் சொல்வீராக ஆண்டவரே இதை உமது வாசஸ்தலமாக்கியும் நாங்கள் உண்மையே எங்கள் அரசராக வாழ்த்தி சுதித்து எப்போதைக்கும் உமோடு உமக்கு பிரியமுள்ளவர்களாக ஜீவிக்கும்படி உதவி செய்தர்களும் ஓ இயேசுவே ஜெய சீலரான ஆண்டவரே உமது இருதயம் எந்தெந்தைக்கும் இவ்வீட்டில் சங்கித்து சுதிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக ஆமீன் நம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் தெரிவிப்போம் எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஒன்றிணைந்த மனதுடன் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு குடும்பத்தை போல அனைத்து குடும்பங்களையும் பரிசத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் உம்மிடம் ஒப்புக்கொடுக்கின்றோம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைகளை கண்டு உணரவும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பரிவு கொள்ளவும் பிறரிடமிருந்து பெற்றுக் விடுத்து கொடுக்கவும் அருளும் இதன் மூலம் எமது குடும்பம் அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக எங்கள் ஆண்டவராகிய ஈசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆமேன் நம் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நம் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும்

தீமையிலிருந்து எங்களை விடுதலை தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாதிவாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாச்சிமே உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் பெயராலே தூபம் போல பாதம் சேர வேண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க்யூ